வணக்கம் சிம்மராசி நண்பர்களே, இந்த வாரம் ராசி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கலாமுங்க. வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசியில் முதல் நட்சத்திரம் மகம். எதிர்ப்புகள் விலகும் வாரமாக அமைந்துள்ளதுங்க. ஆரோக்கியம் பார்த்திங்கன்னா சீராக இருக்குங்க. உங்களுடைய முயற்சிகள் நிறைவேறக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகக்கூடிய வாரமாக அமைந்துள்ளது நண்பர்களே, மகம் ராசி நண்பர்களே. அடுத்த நட்சத்திரம் பூரம். முதல் பார்த்திங்கன்னா இழுபறியாக இருந்த காரியங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய வாரம் அமைந்துள்ளதுங்க நண்பர்களே. அடுத்த நட்சத்திரம் உத்திரம் பாகம் ஒன்றுங்க. உடலில் இருந்த சங்கடங்கள் நீங்கக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. துணிச்சலாக செயல்படக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. நண்பர்கள் ஒத்துழைப்பால் உங்களுக்கு பார்த்திங்கன்னா விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வாரமாக அமைந்துள்ளது சிம்மராசி நண்பர்களே.
நன்றி சிம்மராசி நண்பர்களே. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.